தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம்.
எப்போ வந்தீங்க?
நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்க.
இல்லை, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை இன்னைக்கு, அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
என்ன மனசு இல்லை?
ஆனால் இந்த கவின் படுகொலை பற்றியே ஒரு வாரமாக மண்டக்குள்ளே ஓடிட்டு இருக்குது.
ஆமா, சொல்லிட்டே இருந்தோம்.
ஆமாம், சொல்லிட்டு இருந்தேன்னா இப்போ இன்னைக்கு வந்து அந்த வெட்டினால அந்த பையன் சுர்ஜித்தா, அந்த பையனோட வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ஆமா. ஆ.
உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க.
என்னங்க, அந்த பையன் வெட்டினதுக்கு தண்டனை பண்ணிக்க போறான், அதனால அழுகுறான். இதுல நம்ம உங்க மனசு ஏன் கஷ்டப்படுது?
நீங்கள் கேட்குற கேள்வி வந்து ஒரு பொது சமூகத்தோட கேள்வியாக இருக்குது.
ஆ.
நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி. வெட்டுனா அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு ஏன் வருத்தமாக இருக்குன்னு?
கொடுத்துட்டாங்க.
எனக்கு ஏன் வருத்தமாக இருக்குன்னா, இந்த முதல் முறையாக கொலை பண்ணுறாங்கல்ல, எமோஷ்னல் ஆகி, ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி இருக்கவங்களோட மனவேதனை இன்னைக்கு இந்த சுஜித்தோட வீடியோ பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. ஆமா, எமோஷனல் ஆகி டென்ஷன் ஆகி. நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சரி சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
பார்த்துருமா?
கண்டிப்பா பார்த்துருவோம்.
சரி, ஓகே.
சரிங்க, ஏன் அந்த பையன் வெட்டினா அப்படி வெட்டினதுக்கு தண்டனை நினைக்கிறாப்படி, அதை பற்றி நீங்கள் ஏன் உங்களுக்கு மனவேதனை வருது?
ம்
நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? அவர் என்ன உங்க அண்ணனா தம்பியா யாருங்க அவரு?
ம் அதாவது தோழர், உங்களோட கேள்வி ரொம்ப நியாயமானது. ஒரு பொது மனிதராக இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்க.
கண்டிப்பா பொது மனிதனாக தான் கேட்குறேன்.
ரைட். அதாவது அவன் கொன்னுட்டான், ஆமாம் சொல்லும்போது வெட்டி கொன்னுட்டாங்க.
ஆ.
ஆனால் இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அரசியலை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இருக்குங்க,
இதுக்கு பின்னாடி என்னங்க அரசியல் இருக்கு? அதை கொஞ்சம் விளவரியா சொல்லுங்க, நான் தெரிஞ்சு கேட்டுக்கிறேன்.
சொல்கிறேன் தெரிஞ்சுக்கங்க. இது நீங்கள் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேர் தெரிஞ்சுக்காம இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு சுர்ஜித்தை வந்து அவன் வீரண்டா சூரண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை முறுக்கி விடுறாங்க. அவனை ஆதரிச்சு பல பேர் பேசுறாங்க. நம்மளும் சுர்ஜித்தை ஆதரிச்சு தான் பேச போகிறோம். ஆனால் என்ன மாதிரி ஆதரிக்க போறோன்றதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த பையனை வந்து ஏதோ ஹாஸ்பிட்டலாக போலீஸ் ஸ்டேஷனா தெரியல, சரியா விஷுவல்ஸ் தெரியல.
ம். சொல்லுங்க. ஆ.
ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுறான், ஒரு துணியை எடுத்து முகத்தை அப்படி மறைச்சிக்கிட்டு அழுகுறான்.
ஆ.
நல்லா அழுகுறான். அந்த சத்தம் வெளியே கேட்குது, கேமரால கேட்குது நல்லாவே.
கேமராலே இருக்குதா?
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு அழுகுறான்.
அந்த அளவுக்கு கலந்துருக்கா அப்படி. ஆ.
ஆமாம், அதாவது கேஷுவலாக இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி.
ஆமா.
ஏன்னா இந்த முதல் முறையாக கொலை பண்ணுறாங்கல்ல, அவங்கள போய் நீங்கள் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நான் கேட்டேன் ஒரு முறை.
ம்.
அவங்க சொல்கிற ஒரே பதில், அழுவாங்கப்பா, ரொம்ப அழுவாங்க. ஏங்க அது எல்லாருமே பண்ணுறதா, இப்போ நானே ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா அழுவேன் நானே.
ஆமா, நம்மளே அழுவாத்தான் செய்வோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்போ அழுகுறது, அதை தாண்டி அவங்க வாயிலேருந்து வர அடுத்த வார்த்தை என்ன அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம், அவசரப்பட்டுட்டேன், இதை சொல்லுவாங்க. இப்போ சுர்ஜித்துமே அவனா இதை செஞ்சானான்றான் கிடையாது.
ம். கண்டிப்பா.
அவன் கண்டிப்பா எத்தனையோ பேர்த்திட்ட கன்சல்ட் பண்ணியிருப்பான்.
அதாவது நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா, செஞ்சாலும் யோசிக்காம செஞ்சுட்டாப்படி, சொன்னாலும் யோசிச்சுக்கிட்டாங்க.
ஆமா,
அத கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
கரெக்ட், அதேதான் அதேதான். இன்னும் எடுத்துக்காட்டு உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க.
சொல்லுங்க.
இப்ப நம்ம இந்த வீடியோ எடுக்க போறோம்.
ஆ.
இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி வந்து என்னப்பா பேச போறோம் இன்னைக்கு, என்ன டாபிக் அப்படின்னு நம்ம ஒரு கலந்துரையாடல் பண்ணிட்டு தான் வந்து இங்க உட்காடுறோம்.
ஆமா.
சாதாரண ஒரு 8 நிமிஷம் வீடியோவுக்கே.
ஆமா. கண்டிப்பா.
அப்போ ஒரு கொலை பண்ண போறவன் தன்னந்தனியா யோசிச்சு உட்காந்து அதுக்கான திட்டத்தை தீட்டியிருப்பானா?
ஆ.
முடியாது.
முடியாது.
அதுதான். இப்ப இவனுக்கு அந்த திட்டத்தை சொல்லி கொடுக்கறதுல யாரோ ஒருத்தர் நல்லா யோசிச்சுக்கோங்க, அவன் எப்படியும் பல பேர்த்திட்ட இதுக்கான அறிவுரை கேட்டிருப்பான், இதுக்கான வழிமுறையும் கேட்டிருப்பான்.
ஆமா. ம், ம், ம்.
அதுல ஒரு சிலர் சொல்லியிருக்கலாம், வேணாம்பா தப்பா போயிடும், உன் வாழ்க்கை வீணா போயிரும் சொல்லியிருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுல அதிகபட்சமான பேர் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, அவனை மூட்டி தான் விட்டுருப்பாங்க. அதான் என்ன சொல்றது, அவனுக்கு சூடு ஏற்றி விட்டுருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, 10 பேர்த்திட்ட பேசுறோம், அதுல 8 பேர் ஆதரவா பேசும்போது நமக்கு என்ன தோணும்?
ஆ. சரி ரைட்டு. செஞ்சுருவோம். பின்னாடி நமக்கு தான் ஆள் இருக்கே, என்னாலும் பரவால்ல ஆள் இருக்கே காப்பாத்திருவாங்கன்னு யோசிப்போம்.
அதேதான் அதேதான், கரெக்டா சொன்னீங்க, சரியான வார்த்தை.
ஆ.
இப்ப இதுவே 8 பேர் வந்து வேணாம்பா அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் என்ன பண்ணியிருப்பான்?
ஆ. சரி ரைட்டு. நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை. நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு பார்ப்போம்னு இருப்போம்.
அவ்வளவுதான், கரெக்டா சொன்னீங்க.
ஆ.
ஓகேங்களா? இப்ப சுர்ஜித்துக்கு சொல்லி கொடுத்த நபர்களை பத்தி நம்ம கேள்வி கேட்கிறோம்.
நம்ம கேள்வி கேட்க போறோம். ஆ சரி கேட்டுருவோம்.
ஆமா, என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இப்ப நீங்க வந்து அந்த பையனை சொல்லி கொலை பண்ண வச்சுட்டீங்க, சரிங்களா? ஆனா இன்னைக்கு அந்த பையன் படுற வலி வேதனையும் நீங்க படுறீங்களா?
கண்டிப்பா. அவங்க எப்படிங்க படுவாங்க?
கரெக்டுங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம குடும்ப சண்டைகளே சின்ன சின்ன சண்டைகள் வரும், அண்ணன் தம்பி சண்டைகள் வரும்.
ஆமா.
அந்த மாதிரி வரும்போது பெரியவங்க இருப்பாங்க, வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, எதிர்த்த வீட்டு பக்கத்து வீட்டு பெரியவங்க இருப்பாங்க. அப்போ அண்ணன்ட்டையோ தம்பிகிட்டயோ கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, ஏன்பா அண்ணன்பா வயசுல மூத்த இருப்பா, ஏன்பா அவர்கிட்ட சண்டை போடுற, தேவையில்லாதது அப்படின்னு எடுத்து சொல்லும்போது, அதான் கோபத்துல இருக்கவனுக்கு என்னன்னு தெரியாது.
கண்டிப்பா. ம். ஆமா.
யோசிச்சு பாருங்க. அப்ப அவனை வந்து நெறிப்படுத்த வேண்டியது சுத்தி உள்ளவங்களோட முக்கியம் தானே. அதாவது ஒரு அவனோட கொலையில வந்து இவங்களுக்கு பங்கு இருக்குன்னு நான் சொல்லலை, ஆனா அந்த கொலையை தடுத்து நிப்பாட்டுறதுக்கான ஒரு வழி அவங்க கையில இருந்துச்சுல்ல, கரெக்டுங்களா இல்லையா?
முக்கியமான இது. முக்கியம் கண்டிப்பா. ஆமா.
அதாவது ஒருத்தன் வந்து லவ் ஃபீலர் ரேட்டு குடிக்கிறான்னு வச்சாங்களே, அதுக்கு வந்து குடியை ஆதரிக்க 2 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேணாண்டா அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், நீ வேலையை பாரு, செட்டில் ஆகு, நம்ம வாழ்க்கையில மேல வந்துடலாம் அப்படின்னு சொல்றது.
கண்டிப்பா. ஆமா.
இதுல 2 வழிமுறையை எடுத்துக்கிறது அந்த கேட்கக்கூடிய பையனோட மைண்ட் செட்டு.
ம்.
குடிச்சு நாசமா போறது அவனோட நிலைமை தான்.
மைண்ட்
இன்னொருத்தன் பேச்சை கேட்டு அவன் நல்ல நிலைமைக்கு வர்றது அவனோட புத்தி உள்ள பையன் அப்படி பண்ணிக்குவான். ஆனா சுர்ஜித்ன்ற பையன் நம்ம அக்கா அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரு கோபத்துல இருக்கான்.
ம்.
எல்லா அண்ணன் தம்பிகளுக்கும் இருக்கிற கோபம் தான் தோழர், சரிங்களா?
ம். ம்.
ஆனா அந்த பையனை உட்கார வச்சு ஒரு சிலர் பேசி, எப்பா அப்படி இருக்குது, அந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், உனக்கு பிடிக்கலையா, அக்காவுக்கு சொல்லி புரிய வை, காலங்கள் போக போக எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவனை வந்து கூல் பண்ணியிருக்கலான்னு சொல்றேன் நான்.
கண்டிப்பா.
ம்
ஏன்னா இப்ப இந்த பையன் வெட்டின பையன் ஜெயிலுக்குள்ள போயிட்டாப்படி, இந்த வெட்டு வாங்கின பையன் இறந்தே போயிட்டாப்படி.
ஆமா ஆமா ஆமா
இன்னும் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
கண்டிப்பா.
இப்போ இந்த பையனோட எதிர்காலம் என்ன?
முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா அவ்வளோ முடிஞ்சு போச்சு.
அதை தான் சொல்றேன், அவன் அதை நினைச்சு தானே அழுகுறான்.
ஆமா,
நான் ஆரம்பத்துல உங்கள்ட்ட சொன்னேன்ல, வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து இப்படி சொன்னார் அப்படின்னு. முக்காவாசி கைதிகள் வந்து இப்படிதான் சொல்லுவாங்களாம், உங்களுக்கு சொல்ல அந்த இடத்துல ஆள் இல்லை, எடுத்து சொல்ல ஆள் இல்லை.
ஆள் இல்லை, ஏற்று சொல்ல ஆள் இல்லை.
நான் வழி கேட்ட எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஆனால் யாருமே நீ கொலை பண்ணதுக்கப்புறம் உனக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கையில வந்து இவ்வளோ பெரிய மாற்றம் நடந்துரும்பா, உன் வாலிபம் போயிடும், உன் கெரியரே நாசமாயிரும், நீ உன்னோட இளமை பருவத்தை முழுசா நீ இழந்துருவ அப்படின்னு யாருமே சொல்லலை.
ம்.
எல்லாருமே வந்து எங்கள் வயசு வேகத்துக்கு ஏற்றி தான் விட்டாங்க, அதனால கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லுவாங்களாம். இப்போ நம்ம சுஜித்தை ஆதரிச்சு பேச போறோன்றதுக்கு இதுதான். சுஜித்தை வந்து அவன் கொலை செஞ்சதை சரின்னு நம்ம ஆதரிக்கல, ஆனா சுஜித் மாதிரி ஆட்களை உருவாக்காதீங்கன்னு நம்ம சொல்றோம். யாருக்கிட்ட? இப்போ சுஜித்தை ஏற்றி விட்ட மாதிரி கூட்டத்துக்கிட்ட.
இப்போ ஏற்றி விட்ட மாதிரி கூட்டத்துக்கிட்ட
ஆமா, இன்னைக்கு இதே சுஜித்துக்கு ஆதரவா பல பேர் சோசியல் மீடியால கருத்து போறவன்னு இருக்கான். ஏன் இப்ப நம்மளோட யூடியூப் கீழேயுமே கமெண்ட் போட்டிருக்காங்க, என்னுடைய ஃபேஸ்புக் கீழேயுமே கமெண்ட் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ கமெண்ட் போட்டுருக்காங்க.
என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, வெட்டுவான்னு தெரிஞ்சு எதுக்கு அந்த சாதியில வந்து நீ காதலிக்கிற?
ஓ ஓ ஓ ஓ.
ஆமா. இன்னொருத்தர் என்ன கமெண்ட் போட்டிருக்கான், ரெண்டு சமூகத்துக்கு தான் ஆவாதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு போய் நீங்க கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்குறான்.
ஆ
இப்ப இந்த மாதிரி முட்டாள்கள்கிட்ட நம்ம கேட்குற ஒரு கேள்வி என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
காதல் வந்து இயற்கையானதுங்க, ஓகேங்களா?
ஆமா,
காதல் இயற்கையானது, யதார்த்தமானது.
இயற்கை. அட காக்கா குருவில இருந்து மனுஷ மக்கள்ல இருந்து எல்லாத்துக்கும் இருக்கிறது தானே.
சூப்பரா சொன்னீங்க. ஆமா, சூப்பரா சொன்னீங்க. மண்ணும் காதலிக்கும், மலையும் காதலிக்கும், பெய்கிற மழையும் காதலிக்கும், எல்லாத்துக்குமே காதல்ங்கிறது இயற்கையான ஒண்ணு, சரிங்களா?
மழை காலிக்கும். ஆமா,
அது திட்டமிட்டு இந்த சமூகத்து பொண்ணை தான் போய் கல்யாணம் பண்ணணும், இந்த சமூகத்து பையனை தான் கல்யாணம் பண்ணணும், யாருக்கும் எந்த அஜெண்டாவும் கிடையாது, சரிங்களா?
கண்டிப்பா.
அப்படி இருக்க நேரத்துல வந்து இந்த மாதிரி தற்குறிகள், கமெண்ட் போற தற்குறிகள் இருக்கானுங்கல்ல, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்ப இந்த வெட்டுப்பட்ட கவின் வந்து நல்ல பொருளாதாரத்துல நல்ல செட்டில்டு தான், சரிங்களா? இந்த பொண்ணு வீடும் செட்டில்டு தான். இப்ப இவங்க திருமணம் பண்ணிட்டா எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருந்திருக்காது.
ஆமா
அதாவது இந்த சாதி சமூகங்கள் இருக்குல்ல, இந்த சமூகங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு புரணி பேசுவாங்க, உண்டா இல்லையா?
ஆமா ஆமா.
இப்ப நம்ம தெருவுல எல்லாம் பேசுவாங்கல்ல, நம்ம குடும்பத்துல ஏதோ ஒரு சண்டை நடக்கும், அதை நம்ம 2 நாள்ல சரி பண்ணிட்டு போயிருவோம்.
அது சொல்லிட்டு ஆமா ஆமா. சரி.
அவன் 2 வருஷத்துக்கு உட்காந்து பேசிட்டு இருப்பான்.
ஆமா,
அந்த மாதிரி அது பேசுறவங்க பேசிட்டு போயிடட்டும்.
அதாவது வேலை இல்லாம வெட்டியா உட்கார்றாங்க, அதை பத்தி யோசிக்கலாம்.
சூப்பரா சொன்னீங்க, அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி அது கடந்து போயிருக்கும். இப்ப ஒரு உயிர் போயிருச்சுல்ல, இப்ப அந்த பறி கொடுத்த அந்த தாய் தகப்பனுக்கு வலிதான்.
கண்டிப்பா. ஆமா,
இப்ப சுர்ஜித் வந்து உள்ள போயிட்டான். என்னதான் பையன் வந்து உயிரோட இருந்தாலும் அவன் ஜெயிலுக்குள்ள போய் அவனோட வாழ்க்கை சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு, அவனோட இளமை காலம் போயிருச்சுல்ல.
கண்டிப்பாங்க.
இனிமேட்டு அவனுக்கு வந்து எப்படி கல்யாணம் காட்சி பண்றது? அவன் நான் சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுல்ல. அந்த ஆமா
கண்டிப்பா வாழ முடியாது. எப்படி வாழ முடியும்? ஏன்னா இப்போ ஒருத்தர் நார்மலாவே ஒரு சும்மா ஒரு பெட்டி கேஸுக்குள்ளே போயிட்டு வந்தாவே என்னென்ன பேச்சு பேசுறாங்க.
கரெக்டுங்க. ஆமா சொல்லும் போல சாதாரண ஒண்ணும் இல்லாத வழக்குக்கே பாத்தீங்கன்னா
பத்தா குறைக்கு சோசியல் மீடியாவுக்கு எல்லா அளவும் பெரிய லெவல்ல போயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா. எனவே சுர்ஜித்தை போன்று இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம எடுத்ததே. ஏன்னா ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு அப்போதைக்கு சொல்ல ஆள் இல்லை, எங்களுக்கு யாராவது ஒருத்தர் கூட நின்று வேணாம் இப்படி பண்ணாத, உன்னுடைய ஃபியூச்சர் வந்து ஸ்பாயில் ஆயிரும் அப்படின்னு சொல்லலை, அதனால நான் அப்படி கொலை பண்ணிட்டேன்னு ஒரு சில இளைஞர் கண்டிப்பா நினைச்சிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. மனக்குமுறல் தான் இப்போ சுர்ஜித்தோட மனக்குமுறலுமே அதுதான். அவன் உண்மையிலேயே வேணும்னு கொலை பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா அவன் அழுது இருக்க மாட்டான் அன்னைக்கு.
கண்டிப்பா.
ரொம்ப எனக்கே ரொம்ப சங்கடமாச்சு. ஏன்னா நம்மளுக்கும் அண்ணன் தம்பி கூட நம்ம பிறந்திருக்கோம். இப்போ நம்ம தம்பியோ ஒரு அண்ணனோ அப்படி பண்ணிட்டு அழுகும் போது நமக்கு எப்படி இருக்கும்?
ஆமா,
நமக்கு இப்படி ஒரு தம்பி இருந்து நம்ம விட்டுருப்போமா, வேணாண்டா தம்பின்னு சொல்லி நிப்பாட்டி இருப்போம்.
கண்டிப்பா வேணாம்டா சொல்லிட்டு இருக்கோம்.
அப்ப சுர்ஜித்துக்கு ஒரு அண்ணன் தம்பி இருந்து கூட வழி சொல்ல ஆள் இல்லை, அதனால இன்னைக்கு போய் பாவம் தண்டனை அனுபவிக்கிறாப்புல.
கண்டிப்பா இந்த மாதிரி பண்ணிட்டாரு.
எனவே சுர்ஜித்தை போன்ற நம்ம தம்பிமார்களுக்கும் ஒரே சமூகத்துல பிறந்தாதான் அண்ணன் தம்பின்னு கிடையாது.
ஆனா எல்லாமே அண்ணன் தம்பி தாங்க.
ஆமா, ஒரே மண்ணில் பிறக்கிறோம், ஒரே மொழியை பேசுறோம். நமக்குள்ள வந்து பிரிவினைகள் இல்லாம நம்ம இருந்தா மட்டும்தான் இது போன்ற கொலைகள் தடுக்கப்படும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சுர்ஜித்துக்கு யாரோ ஒருத்தர் உட்கார வச்சு பேசியிருந்தா இன்னைக்கு அவன் நம்மள மாதிரி சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பான். ஆனா அவன் கூட இருந்த ஆளுங்க சரியில்லை, அவனை அப்படி பேசி அவனை மூளைச்சலவை பண்ணி கொலை பண்ண வச்சு இன்னைக்கு அவனோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. எனவே சுர்ஜித்தை போன்ற பல தம்பிகள் வெளியில இருக்காங்க இன்னைக்கு.
இல்ல கண்டிப்பா இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இது மாதிரி ஏத்துறதுக்கு பல பேர் இருப்பாங்க.
ஆமா. ம்.
அந்த ஏத்தி ஒரு ஆளுக்கு மெயினா நம்ம என்ன சொல்லணும், உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, அவங்க குடும்பத்து வேலையை அவங்கவுங்க பாத்துக்குவாங்க.
சூப்பரா சொன்னீங்க.
நம்ம வீட்டு பஞ்சாயத்தை 4 தெரு வரைக்கும் கேட்குது என்ன.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
அதனால அவங்கவுங்க வேலையை வந்து அவங்கவுங்க பார்த்துக்கிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும். இது மாதிரி ஏற்றி விட்டு பல பத்து வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு செவனேன்னு போனா கூட அது அந்த ஒரு 2 நாள் 3 நாள்லயே அந்த பிரச்சனை ஓஞ்சி போயிடும்.
ம். அவ்வளவுதான். எவ்வளவு சாதி மறுப்பு திருமணம் நம்மளும் பார்த்துருக்கோம் தோழர்.
ஆமா
அதாவது ஒரு வருஷம் பேசிக்க மாட்டாங்க, அப்புறம் ஒரு குழந்தை குழந்தை பிறந்தோன்னையும் பார்த்தீங்கன்னா அப்புறம் போக வர இருக்கு. நம்ம பார்த்துருக்கோம். நம்ம திருச்சி பக்கம்லாம் இது ரொம்ப இப்போ சாதாரணமாயிடுச்சு.
ஆமா ஆமா,
ஏகப்பட்ட சாதி மறுப்பு திருமணங்கள் நம்மளே பார்த்துருக்கோம்.
சாதாரணமாயிடுச்சு. ஆமா.
அதனால அது ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடியதான். ஆனால் இதை வந்து சமூக கட்டமைப்பாகவே மாத்துறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. எனவே சுஜித்தை போன்று வெளியே இருக்கக்கூடிய பல தம்பிகளுக்கு நம்ம வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை ஒண்ணுதான், உங்களை ஏற்றி விடுறதுக்கு பல பேர் வரலாம், ஆனா உன்னோட வலியும் வேதனையும் நீ மட்டும்தான் அனுபவிப்ப, வேற யாரும் உன் கூட வரமாட்டாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை, புரிஞ்சுக்கங்க.
ஆனா கண்டிப்பா காப்பாத்துறதுக்கு உங்க அம்மா அப்பாவை தவிர்த்து உங்க சொந்த பந்தத்தை தவிர்த்து மீதி யாருமே வர மாட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட். ஆமா தோழர் ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டாரு. எனவே சுஜித் போன்ற தம்பிகளுக்கு மீண்டும் நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை என்னன்னா, பொறுமையா இருங்க, எதையும் காலம் பதில் சொல்லும், அவ்வளவுதான். ஓகே தோழர், இதோட வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.